ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து காவேரியோட அம்மா வந்து காலையில் நிவினோட வீட்டிலேருந்து எழுந்திருவாங்க. எழுந்துச்சி காஃபி போட்டுனுக்கிற டைமில் நிவினோட அம்மா இங்கிட்டுக்கும் அங்கத்துக்கும் நடந்து நேர்க்கிற டைமில் நிவின் சொன்னது வந்து ஞாபகம் பண்ணுவாங்க. நீயே இந்த வீட்டை விட்டு போனால் கூட நான் கவலைப்பட மாட்டேம்மான்னும் போது அவங்க அவ்வளோ வருத்தப்படுவாங்க. பத்தியா, இன்றைக்கி கல்யாணம் பண்ணின்னு வந்தோடனையும் பொண்டாட்டியோட பேச்சும் குடும்பத்தை இட்டுன்னு வந்து இங்கே உட்கார வச்சுன்னு இருக்கிறான். எவ்வளோ ஒரு பையன்ட்டு நான் எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்தேன், என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு அவங்க உட்காந்து அழுது நிற்கிற டைமில் இங்கே காவேரியோட அம்மா வந்து எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்து நிற்கும் போது இங்கே நிவினோட அம்மாவோட ரூமை போய் தட்டுவாங்க. தட்டும் போது எட்டி பார்க்கும் போது காஃபி எடுத்துன்னு போய் கையில் கொடுக்கும்போது அந்த இடத்துல எப்படியாப்பட்ட ஒரு கல் நெஞ்சுக்காராக இருந்தாலும் ஒரு சோகமாக இருக்கிற நேரத்தில் ஒரு அன்பாக இருக்கிறவங்க போகும்போது அந்த இடத்துல ஒரு சமாதானமாக இருக்கும். அப்போ காஃபி கொடுக்கும்போது இந்த அம்மா அப்படியே வாங்கிக்குவாங்க. வாங்கிக்கின்னு, அம்மா நான் டிஃபன் செய்கிறேன், நீங்கள் வந்து சாப்பிடுங்கம்மான்னு சொல்லிட்டு வருவாங்க. கங்கா வந்து சொல்லும்மா, நீ ஏம்மா அந்த அம்மா கிட்டலாம் நீ போய் பேசுகிற, அது ஒரு சிடுமூஞ்சுமா, நீ வாம்மா, அந்த அம்மாவை பற்றி உனக்கு